திருச்சியில் மிலாது நபி விழாவில் பேசினேன். பேசுகின்ற போது நான் அவர்களிடம் சொன்னேன், உலகில் இன்று அதிவேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு மறை மதம் என்றால் இஸ்லாமிய மதம்தான். இதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள். அதனால் நீங்க நம்பலாம், கிறிஸ்தவ அறிஞர்கள் தான் அதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். அமெரிக்காவை சார்ந்த மிக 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 மிகப்பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெறும் நூற்று பத்து கோடி என்று இருந்த இஸ்லாமிய சமூகம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நூற்று அறுபது கோடி என்று ஆகியிருக்கிறது. அதே அறிஞர்கள் கணிக்கிறார்கள், இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வருகின்ற பொழுது இருநூற்று பத்து கோடி இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று அவர்கள் கணிக்கிறார். காரணம் என்ன என்றால் காரணம் என்ன என்றால் அதான் அடிப்படையில் அறச்சிதைவுகளும் ஒழுக்கச் சிதைவுகளும். குடும்பம் என்பது முக்கியமில்லை, தன் விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம், ஆணும் ஆணும் திருமணமா அதில் ஒன்றும் பிழை இல்லை, பெண்ணும் பெண்ணும் திருமணமா அதில் ஒன்றும் தவறு இல்லை, அவையெல்லாம் அடிப்படை உரிமைகள் என்று உலகம் ஒரு போக்கில் செல்கின்ற பொழுது, இல்லை இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் நெறி, இதுதான் முறை என்கின்ற ஸ்டெபிலிட்டி, அந்த ஸ்டெபிலிட்டியை கொடுப்பதால் இந்த மதத்தின் மீது ஐரோப்பிய நிலப்பரப்பினுடைய மக்களுக்கே ஒரு கவனம் வருகிறது. Because ஏனென்றால் இவர்கள் ஸ்டெபிலிட்டி கொடுக்கிறார்கள், குடும்ப அமைப்பை பாதுகாக்கிறார்கள், முதியவர்களை இவர்கள் பராமரிப்பு இல்லங்களுக்கோ அனாதை இல்லங்களுக்கோ கொண்டு விடுவது இல்லை, ஆன மட்டும் அவர்களை பராமரிக்கிறார்கள், மூத்தோர்களை மதிக்கிறார்கள். ஆக நற்பண்புகளால் தான் அடிப்படையில் ஒரு மறை வளர்கிறது, மதிக்கப்படுகிறது.